நம்மளுடைய இயக்கம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி பொன்மனச்செம்மல் அம்மா, புரட்சி தலைவி நம்முடைய இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய கடினமான உழைப்பினால் தன்னுடைய உடல் நலத்தையும் பொருட்படுத்தாமல் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை கட்டி காத்து இன்றைக்கு நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர், நான் நேரத்தின் அருமை கருதி மிகவும் சுருக்கமாக நான் உரையாற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் புரட்சி தலைவி பொன் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதலமைச்சராக தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில் முதல் முதலையாக முதலமைச்சராக அழகி பார்த்தவர் நமது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், கழக ஒருங்கிணைப்பாளர். அதே பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலையும் இரண்டாவது முறையாக அழகு பார்த்தவர். மூன்றாவது முறையாகவும் கழகத்திற்கு சோதனை வந்த காலகட்டத்தில் அந்த முதலமைச்சர் என்ற அந்த மகுடத்தை சுமந்து அந்த மகுடத்தை மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் அந்த தந்தவர்களுக்கும் திருப்பி கொடுத்து வரலாறு படைத்தவர் நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒவ்வொரு மேடையிலையும் தான் கஷ்டப்பட்டு படிப்படியாக இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றேன், யாருடைய தயவுல நான் இந்த இடத்துக்கு வரல என்று சொல்வதை நம்மளுடைய கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏனென்றால் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்பு அம்மா அவர்களும் கலைத்துறையில் சாதனை புரிந்து இந்த இயக்கத்தை தலைமையேற்று வளர்த்தவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களை விலை பேசி இந்த கழகத்திற்கு இந்த உச்ச பதவிக்கு வருகை தந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தர்ம யுத்தம் என்று ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் அங்க சட்டமன்றத்துல மெஜாரிட்டி இல்ல. நம்மளுடைய டிடிவி தினகரன் அவர்களுடைய அணியில பதினெட்டு பேர் எம்எல்ஏக்கள் வெளியேறிட்டாங்க. நம்மளுடைய ஆதரவு பதினோரு பேர் வெளியே இருக்கிறாங்க. அம்மாவுடைய ஆட்சிக்கு எடப்பாடி தலைமையிலான அந்த ஆட்சி மெஜாரிட்டி இல்லாமல் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு.
நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை, இந்த ஆட்சியை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அது திமுகவின் கைகளுக்கு சென்று விடக்கூடாது என்பதற்கு நல்ல எண்ணத்தில் அன்னைக்கு ஆதரவு கொடுத்தோம். இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷம் முதலமைச்சர் என்ற ஒரு வாய்ப்பு அமைந்திருக்காது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் என்ற பிச்சையை போட்டவர் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர். இது உண்மையான தொண்டர்களுக்கு புரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும். அதற்கு பிறகு பதினெட்டு சட்டமன்றத்திற்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர்களும் தென் மாவட்டம் முழுவதும் அனைத்து சட்ட அந்த இடைத்தேர்தல் நடைபெற்ற அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் சென்று சூறாவளி பிரச்சாரம் செய்து ஆதரவு திரட்டினால்தான் ஒன்பது சட்டமன்ற அந்த தொகுதியை நம்ம ஜெயிச்சோம். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தக்க வைக்க முடிந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஆக நாலரை வருஷம் முதலமைச்சராக பதவியில் தொடர்வதற்கு நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய தயவு தேவை. தன் ஆட்சியில் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்கு அப்படியே அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு இன்னைக்கு சொல்றாரு, நான் பட்ட பாடு நாலரை வருஷம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. என்ன பாடுபட்டாரு, என்ன பாடுபட்டாரு? ஒரு தொண்டன், சாதாரண தொண்டன், இந்த தொண்டர்களை இயக்கமாக இன்னைக்கு வந்து உன்னைய வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைத்தா நீ ஏதோ மேல இருந்து குதிச்ச மாதிரி தேவதூத மாதிரி புரட்சி தலைவருக்கு மேல, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மேல ஒரு மிகப்பெரிய தலைவராக நீ உன்னை எண்ணிக்கொள்ளு. இன்னைக்கு தொண்டர்கள் இன்னைக்கு எதனாலும் நம்பி விடுவார்கள் எப்படி என்று இன்னைக்கு தப்பு கணக்கு போட்டுக் கொடுக்கின்ற எடப்பாடி பழனிசாமியின் முகத்துறையை உண்மை தொண்டர்கள் நீங்கள் கிழிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல ஒரு சின்ன கதை நான் சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு குளம், அந்த குளத்துல ஒரு ஆமை ரெண்டு பறவை வந்து இருந்துச்சு, வாழ்ந்துட்டு இருந்துச்சு. குளம் ஃபுல்லா தண்ணியா இருந்துச்சு. காலங்கள் மாற மாற குளத்துல தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. உடனே மூணு பேரும் சேர்ந்து இந்த குளத்துல வந்தா நம்ம உயிர் வாழ முடியாது, நம்ம பக்கத்துல எங்கேயாவது நல்ல குளம் தண்ணி இருக்கிற குளத்துல போய் நம்ம வாழலாம் அப்படின்னு முடிவெடுத்துச்சு. அப்ப அந்த ஆமைங்கிறது, ஆமையை நானும் உங்க கூட நான் வர்றேன், என்னையும் வந்து கூட்டு போங்க, நாங்க எங்களுக்கு சிறகு இருக்கு, நாங்க பறந்து போயிடுவோம், நீ எப்படி வருவ அப்படின்னு சொல்லி அந்த பறவை வந்து ஆமைகிட்ட கேக்குது. அப்ப ஒரு ஒரு யோசனை சொல்லுது அந்த பறவை என்னன்னா, நாங்க ரெண்டு பறவையும் சேர்ந்து ஒரு கம்பிய வாயில கழிச்சுக்கிறோம், புடிச்சுக்கிறோம், நீ வந்து அந்த கம்பியில நடுவுல வாயால புடிச்சுக்கோ, அப்படியே பறந்து போய் உன்னைய வந்து அடுத்த குளத்துல நாங்க இறக்கி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி, நல்ல யோசனையா இருக்கே அப்படின்ட்டு அந்த ஆமை அந்த கம்பியை வந்து புடிச்சிச்சு. ரெண்டு பறவையும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா ஒண்ணு பறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பறவை வந்து ஒண்ணு சொல்லிச்சு, எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ வந்து வாயை திறக்க கூடாது, வாயை திறந்தேன்னா மேல இருந்து பொத்துன்னு பாறையில விழுந்து செத்து போவ அப்படின்னு சொல்லிச்சு. சரி சரின்னு அந்த ஆமை மண்டையாட்டிட்டு அந்த கம்பியை இறுக்கி பிடிச்சிச்சு. பறவை பறக்க ஆரம்பிச்சிருச்சு ரெண்டு சைடும் கம்பியை நீட்டிட்டு. அங்க போயிட்டு இருக்கும்போது கீழே எல்லா மக்களும் வேடிக்கை பாக்குறவங்களும், ஆ எவ்வளவு பெரிய அறிவு அப்படின்னு சொல்லி கைத்தட்டி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இது பண்ண சொன்னாங்க. எதுக்கு அதை பார்த்தோன்னே ஆமைக்கு தலைக்கணம் தலைக்கு ஏறிடுச்சு. தலைக்கு ஏறி, ஆஹா என்னோட திறமையினாலதான் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு, எல்லாரும் என்னை வாழ்த்துறாங்க, என்னை தூத்துறாங்க, அப்படி போட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வாயை திறந்து பேச பேச ஆரம்பிச்சிச்சு. வாயை திறந்துச்சு, பொத்துன்னு மேல இருந்து கீழே விழுந்து செதறி செத்து போச்சு. ஆக எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். தேவையில்லாம வாயை திறந்தேன்னா இந்த ஆமைக்கு உள்ள ஆமைக்கு உண்டான நிலைமை தான் உனக்கு ஏற்படும் என்று எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். அது போல இன்னைக்கு ஒரே ஒரு இதை முடிச்சுக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு. நான் தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை என்ற சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த ரவீந்திரநாத். இல்லாட்டி அதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் தேனி மாவட்டத்தில் இருக்கின்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் மக்களும்.
முக்கியமா நம்மளுடைய நாளை மூன்றாவது முறையாக இந்தியாவை ஆளப்போகின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் காரணம். இதை நான் ஓப்பனா சொல்லுவேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையர் வாக்குகளை பெறுவதற்காக இன்னைக்கு ஒரு போலி முகமூடியை போட்டுக்கொண்டு இன்னைக்கு கூட்டணியில இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா பண்ணி கொண்டு இருக்கின்றார். செய்வதை அவர்களை யாரு நமக்கு உதவி செய்தார்களோ நன்றியோடு அதை நினைத்து பார்க்க வேண்டும். எடப்பாடிக்கு அது வந்து தகுதியே கிடையாது. தன்னை முதலமைச்சராகிவிட்ட நம்மளுடைய சின்னம்மா அவர்களையே யாருன்னு பார்த்து கேலி செய்து சிரித்தவர் எடப்பாடி பழனிசாமி. தன் ஆட்சி நாலரை வருஷம் ஓடுவதற்கு காப்பாற்றுவதற்கு காரணமாக இருந்த கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற மேடையில் கீழே அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கக்கூடியது அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது என்பதை தொண்டர்கள் உணர வேண்டும். நான் ஏன் சொல்றேன்னா, பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய வெற்றி. அன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆண்டிப்பட்டியில வந்து நமக்காக எனக்காக பிரச்சாரம் செய்தார். அதை அப்பவே நிறைய சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். அப்பவே வீடு வீடாக நான் பிரதமர் அவர்களுடைய காலில் விழுந்ததை, ஒரு ஆசீர்வாதம் பெற்றதை ஸ்ட்ரிப் அடிச்சு வீடு வீடாக கொடுத்து மறைமுகமாக நான் தோல்வி அடைய வேண்டும் என்று சூழ்ச்சி செய்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் மக்கள் அதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. நான் சொன்னேன், வாக்குறுதி கொடுத்தேன். நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பிரதமர் ஆகுவதற்கு வாக்களிக்கணும். வாக்களித்தால் தேனி மாவட்டத்தில் பத்து ஆண்டு காலமாக ஓடாத அந்த போடி நாயக்கனூர் மதுரை அகல ரயில் பாதை திட்டத்தை நிறைவேற்றுவேன் சொன்ன பிரதமர் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்து அந்த திட்டத்தை இன்னைக்கு அழகா அந்த ரயில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு திட்டங்கள் தமிழகம் எங்கும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு செய்த அத்தனை நல்ல விஷயங்கள் இன்னைக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சிறுபான்மை வாக்கு பெறுவதற்காக மட்டும் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆக அதே போல நம்மளுடைய உரிமை ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டினோட உரிமையை பெற்று தந்தவர் நமது கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். அதற்கு உறுதுணையாக விளங்கியவர் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆக இப்பொழுது வேஷம் போட்டுக் கொண்டு இருக்கின்ற அந்த எடப்பாடி பழனிசாமி அண்ட் கோ டீம், இந்த இயக்கத்தை அபகரிக்க நினைக்கின்ற அந்த இயக்கத்தை, அந்த என்ன அந்த கொள்ளைக்கார கூட்டத்தை தொண்டர்கள் நீங்க தான் மீட்டெடுக்க முடியும். ஒவ்வொரு தொண்டர்களுடைய மனதிலும் அந்த புரட்சி தலைவரை ஒரு பக்கம், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு பக்கம் நீங்க எண்ணி இந்த தொண்டர்களை, இந்த இயக்கத்தை மீட்க இருக்கக்கூடிய அந்த யுத்தத்தில் பங்கு பெற்று அந்த துரோக கும்பலை இந்த இயக்கத்தை விட்டு ஓட ஓட விரட்ட செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் நீங்கள் சூளுரை ஏற்று பாடுபட வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.